எல்லா பேரண்ட்ஸ்க்கும் வணக்கம். ஆஸ் அ பேரண்ட்டாக வந்து என்னோடய குழந்தைக்கு ஆஃப்டர் கோவிட் கொஞ்சம் இந்த ஐசோலேட்டட் சுச்சுவேஷனில் இருந்ததுனால like he had some speech clarity issues. நாங்கள் இனிஷியலாக என்ன நினச்சோம் அப்படின்னா, அவனுக்கு வந்து ஓகே டே பை டே வந்து அது சரியாயிடும், ஏன்னா வீட்டில் வந்து பேசுகிறதுக்கு அவனுக்கு பெருசாக ஆள் இல்லை, அதனால் அந்த இஷ்யூ இருக்குது அப்படின்னு நினச்சோம். பட் ஆஃப்டர் சம் டைம் ஒரு ஏஜ் ஆக ஆக அவங்க ஸ்கூல்லையுமே வந்து கொஞ்சம் அப்சர்வ் பண்ணி சொன்னாங்க, இல்லை நீங்கள் வந்து you have to go for the treatment அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து மிஸ்டர் யுவபாரத் சார் கிட்ட ஆல்ரெடி எனக்காக நான் ட்ரீட்மெண்ட் வந்திருக்கேன் நேச்சுரோபதியில். அண்ட் எங்களுக்கு வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சுது. அதனால already had a trust on him. So அப்போது வந்து இங்கே நாங்கள் கேள்விப்படும்போது இங்கே வந்து இந்த மாதிரி குழந்தைங்களுக்குமே வந்து அவங்க ட்ரீட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்படும்போது சரி நம்ம கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி நான் என் குழந்தைய கூட்டிகிட்டு வந்தேன். ஃபஸ்ட்டு நம்பி சார்கிட்ட வந்து நாங்கள் அசஸ்மெண்ட் போகும்போது ரொம்ப நிறைய எனக்கு கிளாரிட்டி கிடச்சிது. சரி ஓகே, நம்ம வந்து அது மைனர் இஷ்யூவாகவே இருந்தாலுமே it's better to treat early, எவ்வளோ ஏர்லி ஸ்டேஜில் ட்ரீட் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ குழந்தைக்கு நல்லது அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் மோரோவர் வந்து இது நேச்சுரோபதிக் ட்ரீட்மெண்ட் தான், அவங்களுக்கு வந்து மெடிசின்ஸோ இல்லை வந்து ஹெவியான இது சர்ஜரி ட்ரீட்மெண்ட் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை அப்படின்றதுனால சரி நாங்கள் வந்து நம்ம ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு we had agreement. இனிஷியலாக அந்த டுவெல் டேஸ் வந்து யோகா செஷன் பண்ணும்போதே வந்து எங்களுக்கு டிராஸ்டிக்காக வந்து சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிச்சிது. அவனோட பிஹேவியரல் ஆகட்டும், அவனோட ஸ்கின் காம்ப்ளெக்ஷன்லேருந்து எங்களுக்கு ஆரம்பிச்சுது ஃபஸ்ட்டு அவனோட அப்சர்வேஷன். அண்ட் அந்த diet and life style changes வந்து அவ்வளோ மேஜிக் மாதிரி ஒர்க் ஆச்சு. ஸோ அவனோட வெயிட் லாஸ் ஆகட்டும், அவனோட டைஜஷன் சிஸ்டம் இம்ப்ரூவேஷன் ஆகட்டும், ஸோ எல்லாமே வந்து நல்லா எங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சதுனால then we had enrol for forty eight days program. So அந்த ஃபார்ட்டி எயிட் டேஸ் ப்ரோக்ராமில் வந்து நம்பி சார் எங்களுக்கு diet and life style changes வந்து சொன்னாங்க. அண்ட் இது no medicine, no medicine at all, only food. நம்ம வீட்டில் வந்து குழந்தைங்களுக்கு என்ன ஃபுட்டு கொடுக்கணும், அவங்களோட லைஃப் ஸ்டைல் வந்து எப்படி இருக்கணும், அது மட்டும்தான் அவங்க எங்களுக்கு சஜஸ்ட் பண்ணாங்க. அவங்களோட டே ரொட்டீன் எப்படி இருக்கணும், மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் அவங்க டே ரொட்டீன் எப்படி இருக்கணும், நீங்கள் அதை எப்படி பிளான் பண்ணணும், உங்கள் டயட் எப்படி வந்து நீங்கள் வந்து ஹெல்த்தியாக கொடுக்கணும், அந்த மாதிரி தான் அவங்க சஜஸ்ட் பண்ணாங்க. And apart from that they had some hormones treatment. So அந்த ஃபார்ட்டி டேஸ் வந்து நாங்கள் வந்து அது ஒரு ஒரு மண்டலம் வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணோம், ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணோம். அண்ட் எங்களுக்கு ரொம்ப டிராஸ்டிக் சேஞ்சஸ், அவன் காக்னிட்டிவ் ஸ்கில்ஸ் இம்ப்ரூவ் ஆகிருக்கு, அவனோட வெயிட் லாஸ் நல்லா நடந்திருக்கு. அண்ட் அவனோட அவன் வந்து எங்ககிட்ட ரெஸ்பாண்ட் பண்ணுறதே வந்து ரொம்ப இம்ப்ரூவ் ஆகிருக்கு. ஓகே, ஸோ அதனால் வந்து நான் என்ன சஜஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னா, இந்த மாதிரி வந்து பிரச்சனை இருக்க குழந்தைங்க வந்து yuva nature cure வந்து அட்லீஸ்ட் ஒரு வாட்டி அசஸ்மெண்ட்டாவது எடுத்திங்கன்னா it be better. குழந்தைங்களுக்கு வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். இது நிறைய பேருக்கு வந்து தெரியல, நிறைய பேரண்ட்ஸ்க்கு வந்து அவேர்னஸே கிடையாது. இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறதே வந்து நிறைய பேரண்ட்ஸ்க்கு தெரியல. ஸோ ஒரு வாட்டியாவது வந்து நீங்கள் வந்து, ஏன்னா இது வந்து இது ட்ரை பண்ணுறதுல தப்பே கிடையாது. Full and full nature nature தான். ஸோ நேச்சுரோபதின்றதுனால வந்து மெடிசனோ இல்லை வந்து நீங்கள் சப்ளிமெண்ட்ஸோ எதுவுமே கொடுக்க போகிறதில்ல குழந்தைக்கு. ஸோ ரொம்ப இது வந்து லைஃப் லாங் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். எனக்கு தெரிஞ்சு வந்து இப்போ நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா லைஃப் லாங் வந்து they be into the healthy diet, ஒரு ஹெல்தி ருட்டீனுக்கு வந்துடுவாங்க. அவங்களோட ஹெல்த்தை பற்றி நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. ஸோ அதனால் I request all the parents to come for assessment in your yuva nature care at least for once. And நான் வந்து ஃபைனலி thanks சொல்ல விரும்புகிறது Mister Yuvabharat sir, Nambi sir and therapist Kamal sir and next Gayathri ma'am. அவங்களோட டெடிக்கேஷன்லாம் இல்லைன்னா ரொம்ப இந்த மாதிரி ஒரு டிராஸ்டிக் சேஞ்ச் என் குழந்தைகிட்ட பார்த்துருக்க முடியாது. So for everyone I thank.